வந்து கிழக்க பார்த்த ரோடு. இந்த ரோடு இதில் போகுது. இதில் போனால் இந்த மூலையிலேருந்து இதான் இடத்துக்கு போகிற வழி. இதில் போனாங்கன்னா இதில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த இடம். இது ரோடு அந்த இடத்துக்கு போகிறது. இந்த சம்பிங் இதோ நட்டுருக்காங்களே, அதுபோல் அந்த தென்னை மரத்துலேருந்து அப்படியே அந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, அந்த தென்னை மரம், அந்த தென்னை மரத்துக்கு அந்தாண்ட இருக்கிற வீடு, அது வரைக்கும் அவங்க இடம். இதான் ரோடு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ரோடு அவங்க நிலம் எதோட முடியுதோ அது வரைக்கும் ரோடு தான். எந்த பக்கம் வேணால் இறங்கிக்கலாம், எந்த பக்கம் வேணால் ஏறிக்கலாம். இது எல்லாம் அவங்களுக்கு தான் சம்பிங்கு. அதோட தென்னை மரம் தெரியுதுல்ல, அந்த தென்னை மரத்துலேருந்து அது வரைக்கும், இந்த ரோட்லேருந்து அந்த தென்னை மரம் வரைக்கும், அதே அந்த தென்னை மரத்துலேருந்து இந்த ரோடு இது வருது பாருங்கள். இதான் அந்த மெயின் ரோடு, தார் ரோட்லேருந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு வழி. அந்த இடம் ரோடு ஸ்டார்ட் ஆனோன்னு இவங்க இடம் ஸ்டார்ட் ஆகிடும். இவ்வளோ தூரம் அவங்க இடம் தான். இப்படியே வந்தோம்னா இந்த ரோடு ஃபுல்லாகவே அவங்களுக்கு தான். இந்த இடம் ஃபுல்லாக அந்த ஒரு ஏக்கரா 60 சென்ட்டு இதெல்லாம் இருக்குது. அது இருக்குல்ல வீடு, அந்த வீடு தான் இடத்துல அவங்க இடத்துல கட்டியிருக்கிற வீடு. அந்த மாங்காய் மரம், தென்னை மரம் எல்லாமே அவங்க வச்சது தான். இந்த துவரை எல்லாம் ரோடு அங்கே ஸ்டார்ட் ஆகி இடம் அவங்களுக்கு எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் ரோடு வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக ரோடு. இவ்வளோ தூரம் நடந்து வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வழி இதுதான். அது இருக்கா, அதான் வீடு. இது இடம். அங்கே அதை தெரியுது பாருங்க வண்டி. வண்டி அங்கே நிற்க வச்சுட்டு வந்திருக்கேண்ணா. அங்கேருந்து இது வரைக்கும், இது வரைக்கும் இல்லை, இந்தாண்டா இது வரைக்கும் அவங்க இடம். அது போல் அந்த தேக்கு மரம் இருக்குல்ல, வாழை மரம், தேக்கு மரம், அது வரைக்கும் அவங்க இடம். சென்டரில் வீடு. இது எல்லாம் அவங்களுடைய இடம் தான். அப்படியே வந்தோம்னா இது பேர் என்ன சொல்லுவாங்க, நாய் கொண்ட பூவா, கொண்டைப்பூ அறுவடைக்கு வச்சுருக்காங்க. யாரோ வராங்க, அந்த அக்கா கொல்லிக்கார அக்கா இப்போ தான் வராங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் அவங்க வீடு. அவங்க யாரும் ஆளை இல்லைன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இல்லை ரோடு, வண்டி அங்கே இருக்குது, அது வரைக்கும் இது வரைக்கும் அவங்க இடம் தான் ஃபுல்லாக. அந்த மிளகா வச்சுருக்கிறது எல்லாம் அவங்களுக்கு தான். இந்த வாழை மரம், இந்த வீடு, இந்த இது எல்லாம் அவங்களுக்கு தான்.
பயிரெலாம் வீடியோ எடுத்தால் ரெண்டாவது.
இல்லை இல்லை, பயிரெலாம் எடுக்கல, வீடு இடத்த மட்டும் எடுத்து. நான் யார் தெரியுதா? சரி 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 சரி.
இதுலேருந்து இந்த வீடு எங்கே தான் போய்க்கிறாங்கன்னு தெரியல.
அவர் காலையில் வந்தாருன்னா இதோட நைட்டு வீடு அடங்கிறதுக்கு தான் வருவார் தலைவர்.
இதுமாரி போயிடுச்சா என்ன பண்ணுறது? காலையில் போனால் நைட்டு வரத்துக்கு
தூங்குறவங்களும் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் எழுப்ப முடியுமா?
செத்து வந்தால் கூட இங்கே ஜுரம் அடிச்சுன்னு ஒரு நாள்லாம்.